குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 7, 2025. மீனம் ராசிக்குரிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். பூரட்டாதி சாதகமான நாள். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெற நல்ல வாய்ப்பு உள்ளது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். பணியிடம். வேலைக்குச் செல்லும் நிலையில் இருந்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களின் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டும். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகள் லாபமாக முடியும். பொது கூட்டாண்மைகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவலாம். எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கலாம். குடும்பம். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் மனநிறைவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி மகிழ்ச்சியை தரும். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியமான உணவு உண்பது நல்லது. பரிகாரம்: விஷ்ணு பகவானை வழிபடவும். தர்ம செயல்களில் ஈடுபடவும். உத்திரட்டாதி ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நீங்கள் உற்சாகமாக செயல்பட்டு பல நல்ல காரியங்களை முடிக்கலாம். பணியிடம். பணியில் உங்கள் ஈடுபாடு மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நீங்கள் புதிய பொறுப்புகளை எடுத்துக் கொள்ளலாம். புதிய வாய்ப்புகளை உன்னிப்பாக அணுக வேண்டும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புது தொழில்களுக்கு முதலீடு செய்ய உகந்த நாள். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். குடும்பம். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். குடும்ப உறவுகளில் அதிக ஈடுபாடு காணப்படும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். உடல் சோர்வை குறைக்க போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். பரிகாரம்: சனீஸ்வரனை வழிபடவும். ஏழைகளுக்கு உதவிடவும். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். பணியிடம். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நேரம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும்.
புதிய பதவி உயர்வு வாய்ப்பு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் முக்கியமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். புதிய முதலீடுகளை ஆராயலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத லாப வாய்ப்பு வரலாம். குடும்பம் உறவினர்களால் நன்மை ஏற்படும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். பழைய உறவுகளை புதுப்பிக்கலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: அனுமனை வழிபடவும். உண்மையான அன்பும் கருணையும் காட்டவும். மீனம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு சாதகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தினருக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் நன்மை தரட்டும்.